ரத்தம் சொட்ட சொட்ட அடித்துக் கொள்வதை முதலாளிகள் மேட்டுக்குடியினர் உட்கார்ந்து பார்த்தது தான் இன்னைக்கு WW ரெசில்மேனியா என்கிற விளையாட்டாக பரிணமித்திருக்கிறது. இந்த மாத புதிய கலாச்சாரத்தில் ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ரவுடி கலாச்சாரத்தை பிள்ளைகளிடம் வளர்க்கும் ரெசில்மேனியா என்கிற ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. தலைப்பு நான் ஏதோ மாற்றி சொல்றேன்னு நினைக்கிறேன் சார். இதுதான் விஷயம், அவசியம் படித்து பாருங்கள். இப்படியாக மனிதர்களை இரத்த விழாராக காயப்படுத்துகிற, துன்புறுத்துகிற, அவர்களை சின்னாபின்னப்படுத்துகிற விளையாட்டு தொடங்கி பல அரசியலை பேசக்கூடிய, வழக்காற்றியலை பேசக்கூடிய அருமையான கதைகளை நம்முடைய தவசி அவர்கள் இந்த நூலின் வழியாக சொல்லி செல்கிறார். அவருடைய நடை, அதை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ரொம்ப அழகா சொல்றார். அதாவது வெயிலை சுருட்டி வீசிக்கொண்டிருந்த காற்று என்று அவரால் தான் எழுத முடியும். அதுதான் ராஜன் சொன்னார். கோயில் யானையின் காதுகள் விரிந்து எதையோ கேட்க துடிப்பது போல் இருந்தது. ஒருவேளை பிரிந்து வந்த காட்டின் பேரோசையாக இருக்கலாமோ என்று அவர் எழுதுகிறார். நமக்கு தென்படாத ஒன்று படைப்பாளியின் மூன்றாவது கண்ணிலிருந்து தென்படுகிற விஷயம். கோயில் யானையை நாம் பல தடவை பார்க்குறோம். ஆனால் அது காது மடலை அகல திறந்து ஏதோ கேட்கிறது என்றால் தொலைந்து விட்டு வந்த காட்டினுடைய ஓசையை கேட்டு தன்னுடைய பழைய பிரிவாற்றாமையை வெளிப்படுத்திக் கொள்கிறது என்று அவர் போகிற போக்கில் எழுதுகிறார். ஏன்னா இடம்பெயரக்கூடிய ஒரு சமூகம் தான் பிரிவின் வழியை எழுத முடியும். ராமநாதபுரம் மாவட்டம் நம்முடைய வேலராமமூர்த்தி அவருடைய கலைக்குழுவுக்கு கருவக்காட்டு கலைக்குழுன்னு வச்சிருக்கார். காடு எப்போதும் ஊசி முள்ளாக குத்தி குதறுகிற, வெக்கையால் துளைத்தெடுக்கிற கொப்புளங்கள் நிரம்பிய ஒரு சமூகமாக அந்த சமூகம் நமக்கு இந்த படைப்புகளின் வழியாகவும் காட்சிப்படுகிறது. எனவே பிச்சைக்கார மனிதர் ஒருத்தர் வர்றார். அவர் ஏராளமான கவிதைகளை, தத்துவார்த்தமான சிந்தனைகளை முன்வைக்கிறார். நம்முடைய பற்றி எறிந்த தென்னை மரத்தில் தஞ்சை பிரகாஷ் ரொம்ப அழகா அந்த தொழுநோய்க்கு ஆட்பட்ட பெண் வந்து தன் மேலே வரைந்து கொள்ளுகிற ஒரு தனிமை துயரை வெளிப்படுத்துகிற அல்லது வென்டிலேஷனாக மாற்றிக்கொள்ளுகிற ஒரு அவலத்தை பதிவு செஞ்சிருப்பார் தஞ்சை பிரகாஷ். சற்றொப்ப அதே தன்மையோடு நம்முடைய தவசி அவர்களுடைய இந்த கதையும் அமைகிறது. எனவே வெக்கையின் அவருக்கு ஒரு பெரிய நன்மை என்னன்னா, ராமநாதபுரத்திலிருந்து இடம்பெயர்ந்து பாண்டிச்சேரியில் குடியிருக்கார். ரெண்டு வெவ்வேறு தலங்கள். அதான் நான் சொல்லியிருக்கேன், வெக்கையின் சூட்டு கொப்புளங்களின் மீது வீசும் மென்காற்றாக ராமநாதபுரமும் பாண்டிச்சேரியும் அவருக்கு அமைந்து கிடக்கிறது. வீசிக்கு கீழே ஓடிக்கொண்டே இருக்கும் சிரிப்பு நதி சாகும் வரை தொலைந்ததில்லை என்று ஒரு இடத்துல பதிவு செய்கிறார். இப்படியான பல அழகியல் ரீதியான பதிவுகளை அவர் போகிற போக்கில் மிக அழகாக செய்கிறார். அவரிடம் ஒரே ஒரு விமர்சனத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மனிதர்களை முன்னோடியாக காட்டுகிற போது இந்த அனுபூதிவாதத்திலும் அல்லது வந்து ஒரு மாயாவாதத்திலும் அல்லது அமானுஷ்யத்தன்மைக்கும் நாம் போகிற போது சில வாசகர்களுக்கான சில சிக்கல் சிடுக்கலான விஷயங்கள் அதில் உள் தங்கிவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதை கவனமாக கையாள வேண்டிய பொறுப்பு படைப்பாளிகளாகிய நமக்கு இருக்கிறது. இதற்கு ஒரு முன்னுதாரணமாக நான் ஆஸ்ட்ரோஸ்கியினுடைய வீரம் விளைந்தது நாவலினுடைய பாவல் ஆளுமையை ஒரு கதாபாத்திரமாக எப்படி அவர் வடித்திருப்பார் என்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு நான் அணி செய்து இன்னும் விரிவாக பேச வேண்டும், ஆனால் இங்கு அவ்வளவுதான் நேரம் இருக்கிறது. அவருக்கு நான் விரிவாக இந்த கட்டுரையாக எழுதுவேன். அந்த வகையில் எனக்கு அவ்வளவு நிறைவாக இல்லை இந்த பேச்சு. அவரை பற்றி நிறைய பேச வேண்டும். நிகழ்வினுடைய திட்டமிடுதலுக்கு உட்பட்டு இந்த அளவில் நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் நா. விஸ்வநாதன் அவர்களை பாராட்டுரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முன்னுரையெல்லாம் நிறையா பேசுவாங்க, வாழ்த்துறை நிறையா பேசுவாங்க. ஆனால் நூலாசிரியருடைய நூலுக்குள்ளே போய் பேச மட்டும் 5 நிமிஷம் நேரம். என்ன நியாயம் இது? ஆனால் இதெல்லாம் நான் சொன்னேன்னா வம்புழுக்கிற ஆளுங்க, வம்புக்கு வர்ற ஆள் அப்படிம்பாங்க. நான் பேசணுமில்ல தவசியை பற்றி, ஆனால் நான் ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஐயா நேரத்தை பார்த்துங்க. எல்லா மதுவும் போதை ஏறாமல் போனது அவனுக்கு. இந்த வரி தவசியின் வரி, ரொம்ப அற்புதமான வரி. இதுதான் அவருடைய அடிநாதம். இவருடைய கதைகளில் நமக்கு பழக்கமானவர்கள் எல்லாம் இருக்காங்க. இந்த வாழ்க்கை நமக்கு பழக்கமான வாழ்க்கை தான். இந்த நிகழ்வுகளும் நமக்கு பழக்கம். பரிசு தாமதமாக கிடைத்தது அப்படிங்கலாம் சொல்லுவாங்க. நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்க விருதெல்லாம் திருவுள சீட்டு போட்டு குளிப்பு எடுப்பாங்களோன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் தவசு கிடைக்கும்போது அது உண்மையாகவே அது ஒரு காத்திரமான விருதாக தான் படைச்சது. அரவு புனை நிழல், அழியா கைக்களை, பண்டார ஓசை, இருட்டில் பதுங்கும் மாடு, மாயச் செம்மறி, தீர்த்தங்கர், இப்படி நீளமான தலை அப்படியெல்லாம் இல்லை, புதுமையாக ரொம்ப அழகாக கச்சிதமாக ஏதோ நான் எழுத வேண்டிய விஷயங்கள் மாதிரி அப்படி ஒரு எழுத்தாளர் அப்படி தான் தோணணும். இப்போல்லாம் நீள நீளமாக தலைப்பு வைக்கிறாங்க, விதவிதமாக தலைப்பெல்லாம் வைக்கிறாங்க. இப்போ அண்மையில் படிக்கிறேன், அது ஒரு ஃபேன்சியாக போயிடுச்சு. உள்ளுக்குள்ளே என்ன இருக்கும்னு அக்கறை இல்லை. இப்போ முத்தமிழ் விரும்பி நூல் போட்டால் கூட போடலாம். முத்தமிழ் விரும்பி சமையலறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது வரவேற்பறையில் பூனை மியாவென்றது. ஒரு தலைப்பு வச்சு பாருங்களேன். அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், டீகன்ஸ்ட்ரக்ஷனுங்கிறாங்க. அதை உடச்சி விட்டு மீண்டும் என்ன செய்யறதுன்னு தெரியாமலே முழிச்சுக்கிட்டு இருக்கிற இடத்துல தான் தவசி உண்மையான எழுத்து, ரொம்ப காத்திரமான எழுத்துன்னு தான் சொல்லணும். ஆதி பழமை, இவர் நேசிக்கிற ஒரு விஷயம் இந்த ஆதி பழமை, ஆதி நரிக்குறவன், ஆதி மண், ஆதி மொழி, தொல்குடிக்காரன். தவசியின் அடங்காத ஆசை இந்த ஆதியில் தான் இருக்கிறது.
இந்த மண்ணிற்கு உரியவை எல்லாம், இந்த மண்ணிற்கு உரியவையெல்லாம் விலகி போகின்றன, அல்லது இந்த மண்ணிற்கு உரியவையெல்லாம் நம்மிடமிருந்து பறிக்கப்படுகின்றன. என்ன செய்வது? இதுதான் வாழ்க்கை. சிரிக்கவே தெரியாதவர்கள்லாம் நிறையா இருக்காங்க. நம்ம நாட்டினுடைய பிரதம மந்திரிலாம் சிரிக்கவே தெரியாதவர்கள். அதிகார மையம் சிரிக்கவே தெரியாத அதிகார மையம். நாமெல்லாம் சிரிக்கலைன்னா எப்படி? நம்மளால் சிரிக்க முடியாது. நாம் வீட்டு தலைவன் சிரிக்கலைன்னா நாம் சிரிக்க முடியாது தான். ஆனால் இல்லை, நிறையா பேசலாம். நம்ம நிறைய விஷயங்களை விட்டுறேன். அப்புறம் இன்னொரு சந்தர்ப்பம் எனக்கு கொடுங்க, பாண்டிச்சேரியில் வரேன். ஏன்னா என் பையன் பாண்டிச்சேரியில் தான் வேலை பார்க்குறான். கண்டிப்பாக மிகச்சிறந்த கதையாக பூர்வ காணிச்சாமி, இதுதான் என்னுடைய தேர்வு. மிகச்சிறந்த கதையாக. தாகம் உயர்த்தி கொட்டி நாக்கை உப்பு கரிக்கச் செய்தது. மங்கலான பொழுதில் எழுதப்பட்ட வாழ்வுக்கான சரீர வார்த்தைகள் மிதந்தன பொழுதில். நீரரும்பிய குளத்தில் சருகான தாமரை வேரை கிண்டி ஈரமெழுக்கும் குளத்து கொக்குகளின் அசல் மனம். இந்த வார்த்தையே ரொம்ப கவிதை வார்த்தையாக இருக்கு. லாசா ராமமரத்தின் அழகு, தி ஜானகிராமனின் நளினம், புதுமைப்பித்தனின் ஆவேசமான குரல், கானாசுவின் கர்ஜனையெல்லாம் தாண்டி தமிழில் மீண்டும் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணம்லாம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி சொற்களில் வித்தை காட்ட முடியும் என்கிறார் நம் தவசி. வாழ்வதற்கான அங்கீகாரமும் வாழ்வதற்கான மூலாதாரமும் நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கும் பொழுது தவசி உயிர்த்தெடுப்போர் இயங்குகிறார் என்பது ரொம்ப மகிழ்ச்சியானவர். நரி குறவர்குடி, தொல்குடி, நாமெல்லாம் தொல்குடி தான். யோசனை பண்ணி பார்த்தா நாமெல்லாம் தொல்குடி தான். ஏன்னா நம்மளெல்லாம் பணக்காரங்குது இந்த அரசாங்கம், நம்மளை ரொம்ப பணக்காரங்குது. ஏன்னா 22 ரூபா செலவழிக்கிறதுக்கான வசதி இருந்ததுன்னா நம்மளாம் பணக்காரன், நாம் எல்லாருமே பணக்காரன் தான். இப்போ இந்த மாதிரி மதிப்பீடுகளை இந்த விஷயங்களை வச்சு ஒப்பிட முடியுமா? தன் மண்ணை மீட்கும் ஒரு மென்மையான போர். தவசிக்கிட்டு இருக்கிற அந்த விஷயம் வளம் என்பது ஒரு மென்மையான போர். அதில் கோபம் தென்படலை, ஆனால் அது வீரியமானது அப்படி தான் சொல்லணும். அடி வாங்கி உருண்டு புரண்டு என் சாமி என் சாமி என்னை காப்பாற்றும்னு கதறார். ஏன் இந்த கதறார்? அதான் விஷயம், அவரால் முடிஞ்சதுதான் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாம் அடக்கி ஒடுக்கப்படுற ஒரு சாமிகள் கூட விலகி போய்விட்டன, சாமிகள் கூட புறந்தொழுகின்றன. ஆனாலும் தவசி இடைவிடாமல் யாசிக்கிறார், என் சாமி என் சாமி என் சாமி. வரலாறு அப்படித்தான் இருக்கு. விளிம்பு நிலை மக்கள், எளிய மக்கள் தோற்று போனதாக தான் வரலாறு எழுதப்பட்டு. ஏன்னா ஏற்கனவே வெல்பவரே அனைத்தையும் அள்ளிக்கொள்ளும் அரசியல் இங்கே நடக்கிறது. யார் ஜெயிக்கிறோனோ அவன் தான் அனைத்தையும் பரிசாக பெறுவான். அதுதான் நடக்கிறது. அவர் சொல்றாரு, நிறைவேறா கனவினிலே எரியும் ஜுவாலையை எண்ணெய் ஊற்றுவது எப்படி ஊற்றுவது? தவசிக்கு அந்த ரகசியம் தெரிகிறது. நரிக்குறவர்களின் பூமியில் நிலங்கூட நிறம் மாறிவிடும் வித்தை. பேசா பொருள்களில் தொல்மொழிகள் பள்ளிச்சென தெரியும் மாயம். நரிக்குறவனின் சாயலில் காட்சிகளில் பரவும் வலி வாழ்வின் சரடு பெரியாத உயிர்கள் மண்ணில் சேகரமாகிறது என்கிறார். இந்த சேகரம்தான் வாழ்வில் முடிவு பெற்றது என்று சொல்லி இன்னும் நிறைய பேசணும், பேச முடியலைங்கிறது ரொம்ப வருத்தம் என்று சொல்லி என்னுடைய உரை முடித்ததுக்கு நன்றி.
பாராட்டுரை வழங்க உயர் திரு வியாகுலன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அநேகமாக இப்பொழுது ஒவ்வொரு பெயராய் நான் சொல்ல ஆரம்பித்தால் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் என் மீது போட்டு என்னை உள்ளே கொண்டு போய் வைத்து விடுவீர்கள். எனவே பொதுவாக நண்பர்களுக்கு வணக்கம். சுமார் 6 வருஷங்களுக்கு முன்பாக பெருநாளியில் வைத்து ராஜேஸ்வரனின் கல்யாணத்து அன்று வேலராமமூர்த்தியுடன் பேசிக்கொண்டிருந்த போது தமிழ்ச் சிறுகதை பரப்பின் பெருவெளியை பற்றிய உரையாடலுடன் அந்த இரவு தொடர்ந்தது. கரிசல் கதைகளை, கொங்கு கதைகளை என வட்டார ரீதியான எழுத்தாளர்களை பேசிக்கொண்டிருந்த போது ராமநாதபுரம் ஜில்லா இளஞ்செம்பூரிலிருந்து எழுத்துக்கு வந்திருக்கும் புதிய கதை சொல்லி தவசியை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். பவளக்கொடி சிறுகதை சிறப்பிதழாக தயாராகி கொண்டிருந்த நேரம் அது. தவசியிடம் பவளக்கொடிக்கு ஒரு கதை கேட்டேன். ஆரம்ப நிலை எழுத்தாளர்கள் சிறு பத்திரிகைகளுக்கு படைப்புகள் தருவார்கள், பங்கெடுக்க முன் வருவார்கள், பங்கெடுப்பார்கள். போக போக வேறு மாதிரி போகும், அது வேறு கதை. ஆனால் தவசியின் கதை வேறு. அது வேறு கதையாக இருந்ததால் தான் இந்த மேடைக்கு இங்கு அவரது பனைவிருட்சி தொகுப்பை உரையாட மனசுடன் வந்திருக்கிறேன். இப்போது கதைக்கு வருவோம். பவளக்கொடி இதழுக்காக அவரிடமிருந்து சரங்கை என்ற சிறுகதை 2007 எனக்கு வந்து சேர்ந்தது. வலைதள எழுத்துக்களை தமிழ்ச் சமூகம் கொண்டாடி கொண்டிருந்த காலம் அது. ரியாலிட்டி ரைட்டிங் என்ற அற்புதமான புனைவோடு அந்த சிறுகதையில் தவசியை பார்த்த கணமும் அதுதான். வெக்கையையும் தகிக்கும் வெயிலையும் ஊர் மனிதர்களையும் இளஞ்செம்பூர் வீதிகளையும் எழுதியிருந்தார். வெயில் உருகி ஆறுபோல் ஓடும் ஆப்ப நாட்டுக்குள் கருநாகமாக உருவெடுத்து ஓடியிருந்தார். அந்த ஆப்ப நாட்டு மண்ணை, அதன் தொன்மத்தை வரைந்திருந்தார். ராமநாதபுரத்து சில்லாக்காரனின் வேலை லேசுப்பட்டதல்ல. நானும் ராமநாதபுரத்து ஆள்தான். அதனை ஸ்தாபிதம் செய்தவர்கள் என கந்தர்வனையும் வேலராமமூர்த்தியையும் மேலாண்மை பொன்னுச்சாமியையும் பா ஜெயப்பிரகாசத்தையும் சொல்லத் தோன்றுகிறது. இப்படி சரங்கை என்ற சிறுகதையில் தொடர்ந்த நட்பு 17 கதைகளுடன் கூடிய பனைவிருட்சி தொகுப்பை வெளிக்கொண்டு வரும் சூழலை எனக்கு உருவாக்கி தந்தது. அந்த தொகுதியின் கதைகள் குறித்த வரைபடத்துக்கு கலையான பித்தின் பூக்களும் விலங்குகளும் பேய்களும் என்ற தலைப்பை முன்வைக்க வைத்தது. எட்வர்ட் மஞ்ச் என்ற ஜெர்மானிய ஓவியன் இருந்தான். வெறும் எக்ஸ்பிரஷன் மூமெண்ட்டில் ஓலத்தையே வரைந்திருப்பான். அந்த ஓவியங்களை அப்படியே பிரதிபலிக்கின்ற மாதிரியான கதைகள் தவசியினுடையவை. கிராமத்தின் இருட்டை, மௌனத்தை அடைகாக்கின்ற ஓலத்தை கலைப்படுத்திய சிறுகதைகள் இவை. காரியார்த்தமான அறிவு இல்லாமல் கிராமத்து மனிதனுக்குள் ஒளிந்து கிடக்கின்ற வெள்ளாந்தியான உணர்வு நிலைகளுக்குள் ஓடும் ஒரு பேத நிலையை அல்லது பைத்தித நிலையை, பைத்திய நிலை அல்ல, பைத்தித நிலையை எழுதுகிற கலை அரிய படைப்பாளிகளுக்குத்தான் வாய்க்கும். அந்த நிலையை அடைவது என்பது அப்படி ஒன்றும் லேசுப்பட்ட காரியம் அல்ல. கதை வெளியோடும், கதை களத்தோடும், கதை விவரணைகளோடும், கதை மாந்தர்களோடும் மிக துல்லியமாக உறவாடத் தெரிந்த ஒரு தெளிந்த படைப்பாளிக்கு மாத்திரமே அது வாய்க்கும். அந்த வகையில் இச்சிறுகதைகளின் கதை மாந்தர்களான அங்கம்மா, வள்ளியம்மை, செல்லம்மா, மாயாக்கிழவி, மயிலு, மாயாண்டி, இருளாயி, நாகவல்லி, மாயன், பூச்சி, செங்கம்மா, அழகுமலை, லிங்கம் என்று தவசி உறவாடி இருக்கிறார். அவரது மனக்குளத்துக்குள் இவர்கள் குளித்து கொண்டிருக்கிறார்கள். இத்தொகுதியின் கதைகளை ஒரு சேர வாசித்த பின் ஒரு தாள கதியில் இல்லாமல் பல தளத்தில் மனநிலை இயங்குவதை உணர முடிந்தது. இக்கதைகள் வலியால் உருவாகியுள்ளதையும் இத்துடன் சேர்த்து கொள்ளலாம். நவீன மற்றும் மூன்றாம் உலக வாழ்வில் மனிதர்களின் இருப்பும் வாழ்வும் நிராசையால் உருவாகும் ஒன்று. இக்கதை மாந்தர்களின் துயரை தனது படைப்பால் அதன் கலையால் நேசிப்பவராக தவசி இருக்கிறார். எழுதுவதற்கான சுதந்திரம் எந்த அளவிற்கு உள்ளதோ அதே அளவிற்கு வாசிப்பதற்கும் தந்துள்ள தொகுப்பு என்று எனக்கு படுகிறது. தன் தீர்மானங்கள், லட்சியங்கள், விதிகள், பிரச்சாரங்களுக்கு கலையை உருமாற்றுவது இதெல்லாம் ஒரு சிறுகதைக்காரனுக்கு தேவையற்ற ஒன்றுதானே. இச்சிறு பலவீனங்களை கடந்து இத்தொகுதி உரையாடலுக்கான மறைமுக பின்புலத்தை தக்க வைத்திருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த பின்புலம் வாசகருக்கு தெரியவும் கூடும், தெரியாமலும் போகலாம். அது வாசிப்பவருக்கும் வாசிக்கப் போகும் நம் கையில்தான் உள்ளது. எழுதுபவரிடம் ஒருபோதும் அது இல்லை. ஒரு படைப்பாளி பர்சனலாகவும் கமிட்மெண்ட் கொண்டிருக்க வேண்டும், சோசியலாகவும் கமிட்மெண்ட் கொண்டிருக்க வேண்டும் என்று ஆத்மானாம் கூறுவார். இது தவசிக்கு பொருந்தக்கூடிய ஒன்று. தன்னை சுற்றியுள்ள சக மனிதர்களின் துக்கத்தை, இழிவான வாழ்நிலையை, இவர்களின் மீதான வரையறைகளை பதிவு செய்துள்ள கதைகளாக வலை, சூழல், அழியா கைக்கிளை, காணாமல் போனவன் போன்ற கதைகளை சொல்லத் தோன்றுகிறது. வெறும் சமூகம் மட்டுமல்லாமல் வண்ணான், பிச்சைக்காரன், விவசாயி, தொழிலாளி கடகப்பெட்டியுடன் வீதியில் அலைகிற பெண் ஆகியோரின் வாழ்நிலைகளை அலசும் கதைகள் இவை. இவர்களின் மூலமாக சமூகத்தின் மேல்நிலைகளின் அதிகாரத்தை மறைமுகமாக வெளிப்படுத்தியும் விடுகிறது. எங்கும் ஏழ்மையான மனிதர்கள், வெக்கையும் காணலும் ஓடும் பாழடைந்த நிலங்கள்.